ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு விளாகோட கண்டினியூ வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் கடைசியாக போட்ட வீடியோவை வந்து பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஊருக்கு கிளம்புறதை வந்து நான் சொல்லியிருந்தேன். ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சனிக்கிழமை மணிக்கு மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்து கிளம்பணும். லாஸ்ட்டு வீடியோவில் கூட வந்து நான் சொல்லியிருந்தேன். திடீர்னு எதுக்காக வந்து ஊருக்கு கிளம்புறோங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலெல்லாம் வந்து நாங்கள் நேராக மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். என்னோடய கொழுந்தனாரும் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து சபரிமலைக்கு வந்து மாலை போட்டிருந்தாங்க. அவங்க கோயிலேருந்து நேராக இங்கே மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இடிமுடி கட்டுற அன்றைக்கி அவங்கள ஐயப்பன் கோயிலுக்கு வழி அனுப்புறதுக்கு எங்களால் வந்து போகிறதுக்கு முடியல. ஏன்னா அன்றைக்கி சாதனா அப்பாவிலையும் கண்டிப்பாக லீவ் போட முடியாது. சாதனாக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருந்ததுனால போக முடியல. ஏன்னா கொஞ்சம் தூரமாக வந்து வச்சுருந்தாங்க. அதனால் போகிறதுக்கு முடியல. அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, அவங்களும் கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்திருக்காங்களே, சரி இவங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால தான் நேராக வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருந்தோம். இல்லைன்னா வந்து நேராக நாங்கள் எங்கே பிளான் பண்ணியிருந்தோம் அங்கே தான் போகலான்ட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து வாங்கியிருந்தது. ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த தடவை வந்து வாங்கியாச்சு. ஹையர் தான், செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் வந்து வாங்கியிருக்குது. கொழுந்தனார் வந்து பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3D puzzles வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க கோயிலுக்கு போயிருந்தப்ப. அதான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இதேமாதிரி வந்து உடனே பேக்கு பக்கத்துலேயே எடுத்து வைக்கணும், ஏன்னா நாளைக்கு விடியற்காலமே வந்து கிளம்புறோம் அப்படிங்கிறனால மறந்துடும்ன்ட்டு பார்த்துட்டு அப்படியே பேக்கெட் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்தமாரி ஐட்டம்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பசங்க விளையாடுறதோட நான் இதை வச்சுக்கிட்டு செட் பண்ணி விளையாண்டுட்ருப்பேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்னொரு குட்டி பையனுக்கு வந்து இந்த பொம்மை கார் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இப்போ ஊருக்கு வந்திருக்கோங்கிறத நான் சொல்லிடுறேன். நாங்கள் வந்து நாளைக்கு காலையில் வந்து தஞ்சாவூருக்கு வந்து கிளம்புறோம். அகஸ்தியர் சித்தர் அருள்குடிக்கு தான் வந்து போகிறோம். அது ஒரு குடும்ப விழா. 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் கலந்துக்கிறதே அவ்வளோ பெரிய வந்து பாக்கியம். எப்போதுமே வந்து சாதனா அப்பா மட்டும்தான் வந்து போகுவாங்க. இந்த தடவை நானும் வந்தே ஆகும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இது ரொம்ப நாள் பிளான் தான். இது திடீர் பயணம்னு வந்து சொல்ல முடியாது. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும் இந்த டேட்டில் வந்து குடும்ப விழா வந்து பண்ணுறாங்க, வரவங்க விருப்பப்படுறவங்க எல்லாருமே வந்து வரலான்னு சொல்லி மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. இந்த வாட்டி நானும் குடும்பத்தோடு வந்து போகலான்னு சொல்லிட்டு இருந்ததுனால சாதனா பையன் எல்லோரும் ஒன்றா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நேராக வந்து தஞ்சாவூர் போகிற பிளானில் தான் வந்து இருந்தோம். லீவு சப்போஸ் நேற்று மதியம் வந்து லீவ் கொடுக்கலன்னா நைட்டு கிளம்பி நேராக தஞ்சாவூர் போகலான்ட்டு தான் பிளானில் இருந்தோம். அப்புறம் லீவ் கொடுத்ததுனால தான் நேராக வந்து இங்கே ஊருக்கு வந்துட்டோம். எங்கள் கொழுந்தனார் இருக்கிறாங்க, மாமா அத்தை எல்லாரையும் வந்து பார்த்த மாதிரி இருக்கும். இங்கே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில், ஏன்னா இங்கேருந்து பக்கம் தான் தஞ்சாவூருங்கிறனால காலையிலே விடியற் காலையிலே கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி நேராக இங்கே வந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் கிட்ட ஆக போகுது நினைக்கிறேன். ரெகுலராக என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். அப்பயும் வந்து தஞ்சாவூருக்கு நாங்கள் 4 பேரும் வந்திருந்தோம். சித்தர் அகஸ்தியர் குருடேலுக்கு தான் வந்திருந்தோம். அங்கே வந்துட்டு அப்புறம் தஞ்சை பெரிய கோயில், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஃபேமஸான மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் போகிறோம். நான் ரொம்ப நாளாக இந்த குடும்ப விழாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதுங்க. இந்த வாட்டி வந்து அதை நிறைவேறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அது ரொம்ப அங்கே போனதில் அந்த பெருசாக வந்து வீடியோ எடுக்கலை, நான் சும்மா லைட்டாக தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது இப்போ பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுமே அத்தை வந்து அப்போ தான் இட்லி சூடாக ஊற்றி வச்சுருந்தாங்க. எப்போதுமே நான் சாப்பிட்டதுக்கப்புறம் காஃபி குடிப்பேன்னு அவங்களுக்கு வந்து தெரியும். அடுப்பில் பாலும் வச்சுருந்தாங்க. கையால் தான் சட்னி அரைச்சி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வாஷிங் மிஷின் வந்தது தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். கொழுந்தனார் நேத்தி தான் வந்து இங்கே ஊருக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க இருக்கும்போதே வாங்கி அந்த வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் அப்புறம் வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. ஃபோனில் வந்து ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க, இது வாங்கலாம் வேண்டாம்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதை தான் வந்து செலக்ட் பண்ணணும். ஆனால் அத்தைக்கு வந்து நான் வச்சுருக்கிற மாடல் மாரி வாங்கணும்னு தான் வந்து ஆசை. ஏன்னா அதை ஏன் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணலன்னா அந்த சிஸ்டம் அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து தெரியாது. ஏதாவது மாற்றி வந்து பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா அது ஓடலைன்னா அவங்க பயந்துருவாங்க. அப்புறம் உடனே ஆள் கூட்டிகிட்டு வந்து சரி பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு அது கண்டிப்பாக செட் ஆகாது, ஆப்ரேட் பண்ணவும் வந்து தெரியாது. ஏன்னா அவங்கள பற்றி எங்களுக்கு தெரியும். அதனால தான் சாதனா அப்பா வந்து அதை வேணாம், நீ இது செமி ஆட்டோமேட்டிக்கே கொடு, வாங்கி கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு எது வந்து ஈஸியாக வந்து இருக்குமோ அதை மாரி பார்த்து வாங்கி கொடுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக என்னோடய கொழுந்தனாரும் இது தான் இந்த மாடல் தான் வந்து வாங்கியிருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டமே இல்லை, இதே வாங்கிடுறேன்னு சொன்னாங்க. சரி அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்கிடு அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துனதுக்கப்புறம் இந்த செமி ஆட்டோமேட்டிக் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் நான் இது எப்படி வந்து இருக்குன்னு வந்து தெரியல. யாராவது செமி ஆட்டோமேட்டிக் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா இது வந்து துவைக்கிறதுக்கு பெட்ரு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது. ஆனால் இது வாங்கிட்டு வந்ததுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நாளைக்கு தான் வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து ஆள் வருவாங்க. செட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து துவைச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது எப்படி இருக்குதுன்ட்டு. அத்தை மாமா ரெண்டு பேருக்கு தான் இது போதும் அப்படின்ட்டு தான் இது வந்து செலக்ட் பண்ணியாச்சு. எப்பயாவது தான் நாங்கள் வரோம், வரும்போது துவைக்கிறது தானே அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கிட்டது. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 13,000 வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். சாதனா அப்பா மாமா வந்து எந்த இடத்துல வச்சு செட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க அதை பார்த்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வாஷிங் மிஷின் வந்ததுமே அத்தை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இதை பார்த்ததுமே. இந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து ஆஃபர்லாம் எதுவும் வந்து கிடையாது. அப்புறம் அத்தை வந்து பேசி வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சின்ன சைஸ் தான். என்ன தான் இவ்வளோ பெரிய பொருள் வாங்கிட்டு வந்தாலுமே அதுக்கு கொடுக்குற அந்த ஃப்ரீ தான் நம்மளுக்கு அது என்னமோ பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அத்தை அது கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சின்னதாக இருந்தது, நல்லா இருந்தது பார்க்கவே. நாளைக்கு வந்து செட் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க. அதை எப்படி செட் பண்ணி அவங்களுக்கு எப்படி வந்து ஆன் பண்ணணுன்ட்டு கொழுந்தனார் சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் அவங்களும் வந்து கிளம்பிடுவாங்க. இந்த ஹாட் பாக்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கொழுந்தனார் கோயிலுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்த பிரசாதம் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படியும் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி, ஏன்னா காலையிலே வந்து கிளம்புறதுனால மறந்துடும்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. எல்லாமே பேக் பக்கத்துலேயே வச்சுட்டு கம்முன்னு வந்து படுத்தாச்சு. சாதனாக்கு முன்னாடியே எக்ஸாம் முடிஞ்சிருந்தா கூட நான் இப்போ லீவுக்கு உங்கள் ஊரில் விட்டுட்டு வரலாம். ஆனால் எக்ஸாம் வந்து இன்னும் 2 நாளைக்கு வந்து இருக்குது, வேறு வழி இல்லை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தஞ்சாவூர் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா நேராக அங்கேருந்து சென்னை வந்து கிளம்புறோம். இன்னொரு கஷ்டம் என்னென்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டு எங்கள் அம்மா வந்து பார்க்காம போகிறோமேன்ட்டு அது ஒரு கஷ்டம் வேறு எனக்கு இருந்தது. அப்புறம் காலையில் விடிய கிளம்புறோமே சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டோம். ஒரு 7 மணி போல் நேராக வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற திங்களூர் சந்திரன் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா இங்கே சித்திர அருள்குடிக்கு தான் வந்திருந்தோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 250 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக தான் எல்லாருமே வந்திருந்தாங்க. இது ஒரு குடும்ப விழா. அது எல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. டிஃபனு, லஞ்சு, நைட்டு டின்னர் எல்லாமே இவங்களே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அகஸ்தியர் பற்றின அந்த ரீடிங் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அகஸ்தியர் சிம்பிளான ஒரு பூஜை இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது திருப்பி எப்போ வைப்பாங்கன்னு வந்து தெரியாது. ஆனால் இந்த வாட்டி நான் இந்த குடும்ப விழாவில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. நாங்கள் ரொம்ப பெருசாக வீடியோ எதுவுமே வந்து எடுக்கலைங்க. சும்மா இந்த ஒரு கிளிப் மட்டும் தான் வந்து எடுத்திருந்தேன். அங்கேருந்து நைட்டு ஒரு 9 மணி போல் தான் வந்து 7 மணிக்கெலாம் முடிஞ்சிச்சு. சாப்பிட்டு விட்டுட்டு ஒரு 9 மணி போல் தான் அங்கேருந்து வந்து கிளம்புனோம். இங்கே விடியற்காலம் தான் இங்கே சென்னைக்கு வந்தோம். நேற்று இப்போ போன அலைச்சல் திருப்பி ரிட்டன் உடனே வந்ததெல்லாம் ரொம்ப செம்ம டயர்டு வேறு, எழுந்திருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. காலையில் ஏஞ்சி வெறும் டிஃபன் மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா சாதனாக்கு எக்ஸாம் இருக்குது, வெற்றிக்குட்டிக்கு லீவு தான், சாதனாக்கு எக்ஸாம் இருக்குது, அவங்களுக்கும் ஆஃபீஸ் இருக்குங்கிறனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எழுந்திரிச்சு டிஃபன் மட்டும் வந்து செஞ்சு தான் அமுச்சு விட்டேன். அப்புறம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாமேட்டு. இந்த பசில்ஸ் நேற்றே வந்து காமிச்சிருந்தேன். அப்புறம் பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த சில்வர் பாக்ஸ் வந்து அத்தை நீ எடுத்துகிட்டு போன்னு வந்து சொல்லி எனக்கு கொடுத்துருந்தாங்க. அது இந்த கைத்தறி நெசவாளர் சங்கத்தில் ஏதோ ஒரு 3 பாக்ஸ் இதேமாரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு 2 குழந்தைனாருக்கும் கொடுத்துட்டு எனக்கு இதை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க, எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கண்ணாடி வளையல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நேற்று அந்த சித்திரை அருள் குடிக்கு வந்து போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து வரவேற்பில் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது மங்களகரமான பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. மல்லிகைப்பூ, வளையல் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். நிறைய வளையல், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. வளையல் மட்டும் எனக்கு பிடிச்ச கலர் மட்டும் எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்புன்னே வருது பாருங்க, பித்தளை தவளை. அதாவது என்னுடைய தலை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரிசை வைப்பாங்க இல்லைங்களா, தலை வரிசை. அந்த இந்தமாரி தவளை வந்து 2 இதுக்கு மூடி கரண்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. இவ்வளோ நாள் வரைக்குமே அதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. அந்த தலை பொங்கல் டைமில் அந்த ஒரு வாட்டி யூஸ் பண்ணதோட சரி, அதை எடுத்து அப்போ பீரோவில் வச்சு தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணாமலே இருந்தேன். தீபாவளி டைமே எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஞாபகமே இல்லை, மறந்துட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த வாட்டி வந்து லக்கேஜும் கிடையாது இல்லைங்களா, சரி கையோட இதை இந்த வாட்டி எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டே தான் வந்ததுமே முதல்ல மேலே போய் மாடியில் இருந்ததை எடுத்து அந்த கீழே எடுத்து வந்து வச்சுட்டேன் பைக்கு பக்கத்துலேயே. இந்த வாட்டி இதில் எடுத்துகிட்டு வந்து இதில் தண்ணி ஊற்றி வச்சு குடிக்கலான்ட்டு அந்த பிளானில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ணாமலே இருந்ததுனால அந்த அடிபாகம்லாம் அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப வந்து நல்லா உப்பு புளி போட்டு விளக்குனா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் லாஸ்ட் டைமும் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், எடுத்துகிட்டு வரல. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து வச்சுருந்தேன், இப்போ அது எனக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கு சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் கேட்டு பார்த்துட்டு அவங்கள்ட்டையும் வந்து இல்லைன்ட்டாங்க. சரி இது நம்ம மீஷோவில் ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஊருக்கு போனப்பையும் மறந்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டி ஞாபகமாக வந்து இந்த மணி பிளான்ட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு வந்து இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கிறேன். நம்ம தனியாக தான் வேறு இதில் வந்து மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் காலையில் விடியற்காலம் கிளம்புற அவசரத்தில் அத்தை வந்து இந்த கீரை வந்து பறித்து கொடுத்தாங்க. இது இங்கெல்லாம் சென்னையில் சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. இது கார் வெட்டி கீரைன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மூலத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரை ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. இது அத்தை வீட்டில் வந்து அப்பப்போ நிறைய வந்து இருக்கும். இது வந்து அப்பப்போ பிடுங்கிட்டே இருப்பாங்க. பிடுங்க பிடுங்க தான் அது நிறைய வளர்ந்துட்டுருக்கும்.
எப்போ போனாலுமே இது வந்து இதை நான் பிரித்து எடுத்துகிட்டு வருவேன். எங்கள் அம்மாவுக்கும் வந்து நான் ஊருக்கு போகிற மாதிரி இருந்தேன்னா அம்மாவுக்கும் பிரித்து கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா அந்த கீரை அம்மாவுக்கும் ரொம்ப வந்து பிடிக்கும். அது ஆல்ரெடி அதோட இந்த கீரையோட ரெசிபி வந்து நான் ஒரு வாட்டி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் இந்த வாட்டி செய்யும் போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இது கிடைக்காது, இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த கொசுக்கடியை கூட பார்க்காம அந்த இருட்டில் அந்த ஃபோன் வெளிச்சத்துலேயும் வந்து கடகடன்னு பிரித்து கொடுத்தாங்க. ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது பக்கத்தில் அந்த ஒரு 2 ஸ்வீட் பாக்ஸ் மாரி இருக்குது பார்த்திங்களா, அது பாதாம் ஹல்வா. அது வந்து அங்கே நேற்று அருள்குடியில் வந்து சாப்பாடெல்லாம் இது பந்தியில் வச்சு அங்கே சாப்பிட முடியலன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் மட்டும் தான் வந்து செஞ்சாங்க. என்னால் சமையலை வந்து செய்ய முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு டிஃபனோடு விட்டுறலான்ட்டு இடியாப்பம் தெருவில் விற்றுது, அது வாங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் வந்து பண்ணேன். உப்புமா வந்து கலர்னேன். 2 தோசை ஆகிற மாரி இருந்தது மாவு. அவளுக்கு மட்டும் சாதனாக்கு மட்டும் கொஞ்சமாக சட்னி அரைச்சி அவளுக்கு லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி தோசை தான் வந்து பேக் பண்ணேன். மதியத்துக்கு நானும் வெற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்க தான் போகிறோம். எப்போ எழுந்திருக்கிறோமோ அப்போ பசிக்கும் போது வேணால் மேகி செஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு சொல்லிவிட்டு அந்த பிளானில் தான் வந்து இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து இந்த 3 சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ இந்த காமிக்கிற இந்த மெரூன் கலரும் இது வந்து இப்போ அண்ணன் இப்போ குடி போனதுக்கு எடுத்து கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த சாரீ தீபாவளிக்கு வந்து வேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் வந்து கட்டவே இல்லை, ஞாபகமே இல்லாமல் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். 2 கட்டாத சாரீ அங்கேயே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு சாரீ அந்த ப்ளவுஸ் எல்லாமே அங்கேயே இருந்தது. அதெல்லாம் கட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து டிஃபன் வேலையை முடித்து அவங்கள ஆஃபீஸ் அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தோசை சாதனாக்கு தோசை ஊற்றிக்கிட்டு மிஷின்லேயே வந்து ஊர்லேருந்து போயிட்டு வந்து அந்த துணியெல்லாம் வந்து போட்டு விட்டுருந்தேன். ஆல்ரெடி போகிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய துவைச்சி தான் போட்டிருந்தேன். இருந்தாலும் இப்போ சேர்ந்த துணி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மிஷினில் போட்டு விட்டுருக்கிறேன். இந்த சாரீ பாப்பாவோட ட்ரெஸ்லாம் இதெல்லாம் வந்து கையால் துவைக்க வேண்டியது. ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் போட்டு ப்ளவுஸு சாதனா ட்ரெஸ்லேயும் நிறைய வந்து அந்த ஸ்டோன் ஒர்க் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கிளிட்டரும் வந்து இருக்கிறதுனால அதெல்லாம் மிஷினில் போட முடியாது. இதெல்லாம் வந்து கையால் தான் வந்து துவைக்கணும். இப்போதைக்கு இல்லை, இது எப்படின்னு 2-3 நாளாவது ஆகும் கையால் துவைக்கிறதுக்கு. ஏன்னா உடம்பு அந்த அளவுக்கு வந்து இருக்குது.
குட் மார்னிங் செல்லக்குட்டி.
குட் மார்னிங்.
ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க, அம்மா வந்து காஃபி போட்டு தரேன். அக்கா விட்டுட்டு வந்து குடிக்கலாமா, இப்போ குடிக்கலாமா?
அக்கா விட்டுட்டு.
பசிக்கல? பசிக்கலையாடி? சரி ப்ரஷ் மட்டும் பண்ணிவிட்டு முகம் கழுவிட்டு வாங்க. நம்ம அக்கா கொண்டு போய் விட்டுட்டு அவளுக்கு பாய் சொல்லிட்டு.
இல்லை.
ஆட்டி
ம்.
ஜாலி இல்லை அக்காக்கெல்லாம் ஸ்கூலு, நமக்கெல்லாம் லீவு. ஜாலி இல்லை? Jolly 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 jolly.
அம்மா, சாட்டர்டே ஸ்கூலில் இருந்தது, நீங்கள் தான் போவே இல்லை.
என்னம்மா? ம். நம்ம எப்போ உங்கள் சாட்டர்டே, அந்த சாட்டர்டேவா? நமக்கு கிடையாது, பெரிய பசங்களுக்கு தான் இருக்குது. நம்மளுக்கு தான் அவங்க தான் ஸ்கூலில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்களே.
ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் கழுவிட்டு வாங்க. அக்கா கொண்ட பாய் விட்டு பெட்ரோல் போட்டு வரணும் வண்டிக்கு, சுத்தமாக இல்லை. ஓகேவா? ஓகே.
உண்மையிலேயே வந்து எழுந்திருக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து எழுந்திரிச்சு டிஃபன் மட்டும் தான் வந்து பண்ணினேன். அவங்கள வந்து ஆஃபீஸில் வந்து சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு செய்யறதுக்கு முடியலன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டேன். என்னால் எனக்கும் வந்து மனசு வந்து கேட்கல. வெற்றிக்குட்டியும் வீட்டில் இருக்கனால அவனும் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ பசிக்குன்னு வர சொல்லிகிட்டே தான் வந்து இருப்பான். அப்புறம் எல்லாத்தையும் யோசனை பண்ணி பார்த்துட்டு சரி ஃபஸ்ட்டு வந்து சமையலை செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு சாதனா விட்டுட்டு வந்த உடனே சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ரொம்ப சிம்பிள் தான். மீல் மேக்கர் கிரேவி வந்து பண்ணி, அதாவது ரொம்ப தொக்கு மாரி பண்ணி அதில் சாதம் போட்டு கிளறி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்த அந்த சிப்ஸை வந்து வச்சுட்டேன். அவ்வளோதான். அந்த கிரேவியை வெற்றிக்குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். தயிர் வரும்போது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம்னா தயிர் ஊற்றி அந்த கிரேவி வச்சு வந்து சாப்பிட்டுப்பான். கடகடன்னு சமையல் வேலையை முடிச்சுட்டு கிச்சனை நான் நேற்று ஊருக்கு போகும்போது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சதுனால பார்க்க நல்லா தான் இருந்தது. சமைக்கும் போதே பாத்திரம் மட்டும் சேர்ந்தது விளக்கி கையோட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் வேலை கிடையாது. ஒரு 10:30 மணி போலெல்லாம் கிளம்பி அவங்களுக்கு ஆஃபீஸில் போய் லஞ்சு கொடுத்துட்டு வந்து நாங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கி எழுந்தோம். மதியம் 2 மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாதனா குட்டியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு 2 பேரையும் வந்து டியூஷனில் விட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணி இருந்து தான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் வந்து போச்சு. இன்றைக்கி வீடியோ இந்த மாதிரி தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம்.